அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தை. எதற்கு அடிமைகளாக உங்களை ஒப்புவித்து கீழ்ப்படிகிறீர்களோ அதற்கே நீங்கள் அடிமைகள் என்பது உங்களுக்கு தெரியும் அன்றோ? அப்படி இருக்க நீங்கள் பாவத்திற்கு உங்களையே அடிமையாக்கினால் சாவீர்கள். நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் இங்கு சாவு என்று குறிப்பிடும் போது இந்த உலகபூர்வமான சாவை குறித்து அவர் பேசவில்லை. மாறாக இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரியாகிய நரகத்தை குறித்தே புனித பவுல் இங்கு பேசுகிறார். நம்முடைய இந்த உலக வாழ்வின் முடிவில் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், நிலை வாழ்வை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் வான தூதர்களோடும் புனிதர்களோடும் நாம் நித்தியத்திற்கும் வாழ வேண்டும் என்றால் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, எதற்கு அடிமையாக வாழ வேண்டும், எதற்கு அடிமையாக வாழக்கூடாது, யாருக்கு அடிமையாக வாழ வேண்டும், யாருக்கு அடிமையாக வாழக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை பொறுத்துதான் நம்முடைய மறு உலக வாழ்க்கையும் இருக்கிறது என்ற ஒரு மேன்மையான கருத்தையும் உன்னதமான கருத்தையும் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து நோவாவை போல், தானியேலை போல், யோசுவாவை போல், புனித பவுலை போல், அன்னை மரியாளை போல் கடவுளுக்கு மட்டும் நாம் அடிமைகளாக வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் நாம் பங்கு பெற்று நித்தியத்திற்கும் அவரோடு வாழ்வோம். மாறாக நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் கடவுளுக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக வாழ்ந்து சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து சாத்தானின் அடிமைகளாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற நரகத்திற்கு தான் நாம் செல்ல வேண்டி இருக்கும் என்ற அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்கள். நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தின் உரிமையாளர்கள். அந்த விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற உன்னத மக்கள் நாம் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. எனவே விண்ணக ராஜ்யத்திற்கு உரிமையாளர்களாகிய நாம் அந்த விண்ணக ராஜ்யத்தை அடைய எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ வேண்டும். யாருக்கு அடிமையாக வாழ வேண்டுமோ அவருக்கு மட்டும் அடிமையாக வாழ்ந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக நம்மோடு பேசுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக விண்ணக ராஜ்யத்தை இழந்து கடவுள் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற நரகத்திற்கு நாம் ஒருபோதும் செல்லக்கூடாது. மாறாக நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையின் வழியாக கடவுள் நமக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும், அதற்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாகிய நாம், விண்ணக ராஜ்யத்தின் உரிமையாளர்களாகிய நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து கடவுளின் அடிமைகளாக இந்த உலகில் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் எவ்வாறு வாழ்ந்தால், எதற்கு அடிமையாக வாழ்ந்தால், யாருக்கு அடிமையாக வாழ்ந்தால் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து உம்மோடு இணைந்து வாழ்ந்து உமக்கு மட்டும் நாங்கள் அடிமைகளாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை, அவர்கள் குடும்பங்களை விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் தேவரீர் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள், இந்த இறை செய்தியை கேட்கிற மக்கள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.